வாணியம்பாடி அருகே உள்ள நெக்னாமலை கிராமத்திற்கு புதிய ஆம்புலன்ஸை சின்னத்திரை நடிகர் பாலா நேரில் சென்று வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் ஒன்றியத்திற்குட்பட்ட நெக்னாமலை கிராமத்தில் சுமார் 750 பேர் வசித்து வருகின்றனர். குறிப்பாக 478 வாக்காளர்கள் கொண்ட இந்த மலை கிராமத்திற்கு சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து இன்று வரை சாலை வசதி இல்லாத காரணத்தினால் மக்கள் அன்றாட தேவைக்கும் மருத்துவ தேவைக்கும் 7 கிலோமீட்டர் நடந்தே சென்று வரக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கடந்த அக்டோபர் மாதத்தில் பெண் ஒருவர் பிரசவ வலி காரணமாக அவதிப்பட்டு வந்த நிலையில் அவரை டோலியில் தூக்கி சென்று ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்த்தனர். இதுகுறித்த செய்திகள் சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைக்காட்சிகளில் வெளியான நிலையில் இதனை அறிந்த சின்னத்திரை நடிகர் பாலா நெக்னாமலை கிராமத்திற்கு நேரில் சென்றார். அவரை மலை கிராம மக்கள் பட்டாசு வெடித்தும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து கிராமத்தில் பயன்படும் வகையில் புதிய ஆம்புலன்ஸ் ஒன்று வழங்கியுள்ளதால் அந்த கிராம மக்கள் பாலாவுக்கு நன்றி தெரிவித்தனர்.
ஒரு நியூஸ் பார்த்தேன். நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. நவம்பர் மாதம் எண்டில் வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன். அங்கே என்னன்னா வந்து ஒரு கர்ப்பிணி அக்கா ஒருத்தவங்க வந்து, அதான் ராஜேஸ்வரி, ஆமாம் ராஜேஸ்வரி அக்காங்கிறவங்க வந்து மேலேருந்து ராஜா கிளிங்கிறவங்களோட ஒய்ஃப் வந்து கீழேருந்து மேலேருந்து கீழே கூட்டு வரும்போது எந்த ஒரு வாகன வசதியும் இல்லாமல் டோலியில் தூக்கிட்டு வந்திருக்காங்க. நைட்டு தீப்பந்தம் கொளுத்திட்டு மேலேருந்து 2 மணி நேரமாக தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இது அட்மிட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வர வழியிலே வந்து நிறைய குழந்தைகள் வந்து பிறந்துடுறாங்க. இப்போ இந்த இடம்லாம் காமிச்சாங்க. இங்கே வந்து 2 குழந்தை பிறந்திருக்கு, இங்கே 2 குழந்தை பிறந்திருக்கு, இடம்லாம் காமிச்சாங்க. நைட்டு காட்டில் குழந்தை பிறக்குன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் டோலி தூக்கிட்டு வரவங்களுக்கு நிறைய பேர் பாம்பு கடிக்குது, பாம்பு கடிச்சு நிறைய பேர் இதாக வராங்க அப்படிலாம் சொன்னாங்க. வாகன வசதி சரி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இதுக்கு முன்னாடி நம்ம என் ஃப்ரெண்டை வச்சு பார்த்துட்டு அப்படி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ராஜேஸ்வரி அக்காவுக்கு நடந்த மாதிரி இதுக்கு முன்னாடி 2-3 பேர் நடந்த மாதிரி யாருக்குமே இது மாதிரி நடக்கக்கூடாது. 2-3 பேர் நிறைய பேருக்கு இந்த மாதிரி தான் வழியிலே வந்து குழந்தைங்களா பிறந்துடுறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ என்னால் முடிஞ்சது எப்படியாவது இங்கே ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தோன்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்கி வந்து என்னுடைய 5வது ஆம்புலன்ஸ் வந்து நம்முடைய நெக்னாமலைக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். எனக்கு ரொம்பவே வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல். இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு அக்காக்களுக்கும் கர்ப்பிணி வலி வந்துச்சுன்னா நம்ம வண்டி இருக்குது. இதுக்கப்புறம் அவங்க எங்கேயுமே யாருக்குமே வழியில் தூக்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து வழியில் வந்து எங்கேயாவது அவங்களுக்கு வந்து பிரசவம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே நம்ம வண்டி இருக்குது, நீங்கள் எப்போ வேணாலும் ஊர் நடுவில் நிற்கும், நீங்கள் வந்தீங்கன்னா ஏறி போய் ஹாஸ்பிட்டல் இறங்கலாம். ஸோ ராஜேஸ்வரி அக்கா மாதிரி இன்றைக்குமே எந்த அக்காவும் கஷ்டப்பட வேணாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி என்னோட 5வது ஆம்புலன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. என் தகுதிக்கு முடிஞ்சது என்னால்.